எந்த ரெண்டு ராசியினர் ஒன்று சேர்ந்தா அவங்கள யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்தந்த ராசியினர் இந்தந்த கேரக்டர்ஸோட இருப்பாங்க அப்படின்றது வந்து நம்பப்படுது. அதன்படி அவங்களும் அதாவது இன்னொரு ஒரு ராசியும் சேரணுமா சேரக்கூடாதா அப்படின்ற மாதிரியுமேவும் சில கணிப்புகள் இருக்கு அப்படின்னேவும் சொல்லலாம். இதை ஒரு சிலர் நம்பலாம், ஒரு சிலர் நம்பாமலும் இருக்கலாம். ஸ்டில் இந்த இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்தந்த ஒரு மனநிலையோடையும் மனப்பாடோடையும் இந்த ஒரு கேரக்டரோடையும் அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான கேரக்டர் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான கேரக்டர் சேர்ந்தா ஜாடிக்கேத்த மூடியா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அப்படிதான் எந்த ரெண்டு ராசியினர் ஒன்று சேர்றாங்க, ஏதாவது ஒரு கப்புலா இன்ஃபேக்ட் ஃப்ரெண்ட்ஸாவே அவங்க இருந்தாலும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கும் அப்படின்ற ராசியினர் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. கேட்ட உடனேயே உங்களுடைய வீடுகள்லையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லயோ இல்லை உங்களுடைய பார்ட்னரா அவங்க வந்து இருக்கிறாங்களா, உங்களுடைய கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எந்த ராசியினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் கும்பம். மேஷம் அண்ட் கும்ப ராசியினர் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்கள யாராலையும் பிரிக்க முடியாது. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப அட்வென்ச்சரஸா இருக்கக்கூடிய பர்சனா இருக்கிறாங்க. Come on ready let's go, நம்ம என்னனாலும் பண்ணலாம், மேல இருந்து குதிக்கலாம், கீழ இருந்து பறக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அட்வென்ச்சரஸான பர்சனா அவங்க வந்து இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய மைண்ட் செட்ல காட்டுது. ரெண்டு பேருமே இந்த நாளையே வந்து எப்பவுமே ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய நேரங்கள்ல பார்ட்னர்ஸ்குள்ள வந்து சண்டை வர்றதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல சேர்ந்து என்ன பண்றதுன்னே தெரியாது. அதனாலதான் ஒரு பா ஒரு ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறமா சில பார்ட்னர்ஸ் வந்து படார்னு பிரிஞ்சிடுறாங்க. ஏன்னா அவ்வளவுதான், எல்லாமே தீர்ந்து போயிருச்சு. ஹாய் பாய்ல ஆரம்பிச்சு காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணி எல்லாமே பேசணும், ஆனா ஒரு பாயிண்ட்ல போர் அடிக்குதே அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும்பொழுதுதான் அடுத்த ஒரு ஆளை தேடி போறது அப்படின்றது நிறைய உறவுகள்ல வந்து நடக்குது. ஆனா இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா இவங்களுக்குள்ள வந்துட்டு என்லெஸ் என்டர்டைன்மெண்ட் இருக்கும். அவங்க அவங்களுடைய உறவை வந்து எம்ப்ரேஸ் பண்ணி அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி என்டர்டைன் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு போரே அடிக்காம அவங்களுடைய லைஃப் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இரண்டு ராசியினர் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்கள யாராலையும் பிரிக்க முடியாதான். அடுத்ததா ரிஷபம் மற்றும் கடக ராசிக்காரர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க ரொம்ப நேசிப்பாங்களாம். கடக ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும் தான் ஒன்று சேரணும். Because இவங்களுடைய அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. ரொம்ப சென்சிபிளான பர்சன் ரெண்டு பேருமே. அதனால அதிகப்படியா மனசார ஆள் மனசுல இருந்து அப்படியே நேசிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனாலே ஒருத்தவங்க ஒருத்தவங்கள வந்துட்டு விட்டு பிரியவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக மற்ற ராசியினர்லாம் வந்து மற்றவங்களை வந்துட்டு நேசிக்கலையா, ஆள் மனசுல இருந்து நேசிக்கலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லவ் லாங்குவேஜ் இருக்கும். ஒரு சிலர் வந்து வெளிப்படையா அவங்களுடைய அன்பை காட்டுவாங்க, ஒரு சிலர் காட்ட மாட்டாங்க, ஒரு சிலர் அன்பே வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கும் பொழுது இந்த கடகத்துக்கும் ரிஷபத்துக்கும் அப்படியே படார்னு பொருந்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால அவங்க வந்து பிரிய மாட்டாங்க. இதை தாண்டி ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள உள்ளிருந்து புரிஞ்சுக்கிறாங்களா, அது வந்து எத்தனை பேரால முடியும்? அது வந்து கிடைக்கும் பொழுது இவங்களால வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையுமே விட்டு போக முடியாது. இதை தாண்டி இவங்க ரெண்டு பேருக்குமேவும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க பாராட்டிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்குமா. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி மூடியாவே அந்த ரிலேஷன்ஷிப்ல இல்லாம ஏய் இவ சூப்பர்ப்பா அப்படின்னு ஒரு பர்சன் சொல்லும்போது இன்னொரு ஒரு பர்சன் ஆ நீ நல்லா தான் இதை பண்ண அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே அந்த பாராட்டிக்கிறது இது எல்லாமே ஆக்சுவலி இருக்கணும் இல்லையா, எல்லா கப்பிள்ஸ்குள்ளேயும் இருக்கணும். ஆனா இந்த ரிஷபமும் கடகமும் ஒன்று சேர்ந்தா இதை வந்து பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதா எந்த காம்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசி மற்றும் கும்பராசி. மிதுன ராசி கும்பராசி வந்துட்டு ஒன்று சேரும் பொழுது பல வருடத்து பந்தம், பல முன்ஜென்ம பந்தம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா. பல ஜென்மங்களா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அப்படி வாழ்ந்த ஒரு ஃபீல் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறதா ஜோதிடத்தின்படி சொல்லப்படுது. அதனால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாலே இவங்க ரெண்டு பேரையும் யாராலையுமே பிரிக்க முடியாதான். இவங்களுக்குள்ள அந்த படைப்பாற்றல் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால இவங்களுடைய அந்த லைஃபையே ரொம்ப வந்து இன்னோவேட்டிவா கிரியேட்டிவா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு போர் அடிக்காது இல்லையா? அதனால இந்த இரண்டு ராசியினர் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய லைஃப் வந்துட்டு யாருமே உள்ள நுழைய முடியாது, யாராலையும் இவங்களை பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நான் சொன்ன இந்த மூன்று ஜோடிகள் ஒருவேளை நீங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியும் உங்களுடைய கணவரோ இல்லை மனைவியுடையோ இல்லை ஒரு லவ்வருடைய ராசியோ இந்த ராசிகளுக்குள்ள வந்தது அப்படின்னா உங்க லைஃப் எப்படி இவ்வளோ நாளா இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். இல்லை இதுக்கு ஆப்போசிட்டா இருக்குதே, நீங்க சொன்னது எனக்கு பொருந்தலையே அப்படின்னாலும் கமெண்ட்ஸ்ல வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அண்ட் இதை தாண்டி பார்ட்னர்னு இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயுமேவும் இந்த ராசியினர் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்களா அப்படின்றத பத்தியுமே உங்களுடைய கருத்துக்களை மறக்காம ரியா என் கூட ஷேர் பண்ணிருங்க.